Round 2 counselling start ஆகிட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் நீங்கள் இதே மாதிரி நிறைய வீடியோ கன்சியூம் பண்ணியிருப்பீங்க. Best college round 2 list அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்டட் லிஸ்ட் அப்படின்னு நிறைய YouTube ல கன்சியூம் பண்ணுவீங்க. இந்த நேரத்தில் நான் உங்களை குழப்ப விரும்பலை. லாஸ்ட்டு 3 டேஸ் இன்னையோட சேர்த்து 3 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி 26, நாளைக்கு 27, 28, 3 நாளில் உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடுவீங்க. அண்ட் இதில் பண்ணக்கூடாத மிஸ்டேக் மட்டும் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். முக்கியமாக கவர்மெண்ட் காலேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஃபீஸ் அதிகமாக நான் பே பண்ண விரும்பலை அப்படிங்கிறவங்க கவர்மெண்ட் காலேஜ் லிஸ்ட்டில் அண்ட் சீட் கொஞ்சம் இருக்கு. முக்கியமாக அட்டானமஸ் காலேஜுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதை தவிர்த்து சில பேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் பிளேஸ்மெண்ட் அதிகமாக இருக்க காலேஜுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க. டாப் காலேஜ் லிஸ்ட்டில் நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரவுண்டு 1க்கு அப்புறமே நிறைய காலேஜில் எவ்வளோ சீட் இருக்குது, நம்பர் ஆஃப் சீட்டு 98, 170, 300, 200ன்னு சில காலேஜஸில் சீட் இருக்குது. அதை பேஸ் பண்ணியும் கொடுங்க. அண்ட் கோர்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கவா காலேஜுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இது கரியரில் ரொம்ப முக்கியமான டைம் இந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது. ஒரு எக்ஸாம் எழுதுகிற ஃபீல் தான். ஸோ அதனால் உங்கள் எக்ஸாம் நீங்கள் கரெக்டாக எழுதுங்க. இன்னொரு விஷயம், கோர்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கவோன்னா சில காலேஜ் சில யூனிக்கான கோர்ஸை மட்டும் நீங்கள் பார்த்து வைங்க. இப்போ கவர்மெண்ட் காலேஜ் எக்ஸாம்பிள் ஏசிடி, அண்ணா யூனிவர்சிட்டியோட ஏசிடி கேம்பஸ் பொறுத்தவரையில் அங்கே இருக்க கோர்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கான கோர்ஸ். வழக்கமாக மற்ற காலேஜில் இருக்க மாதிரியான சிஎஸ்சி, இசிஇ இந்த மாதிரி எந்த கோர்ஸுமே அங்கே கிடையாது. அங்கே இருக்குது செராமிக், அப்புறமா பெட்ரோலியம், ஃபுட் டெக்னாலஜி, இந்த மாதிரியான யூனிக்கான இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட். இதெல்லாம் இந்த கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா 4 இயர்ஸ் அந்த கோர் அது ரிலேட்டடாக தான் படிப்பீங்க, நிறைய தேரி படிப்பீங்க. அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அந்த கோர்ஸ் சூஸ் பண்ணுங்கள், அந்த காலேஜ் சூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஆல்ரெடி ப்ரிஃபரன்ஸாக டாப் கோர்ஸ் இந்த காலேஜ் தான் எடுக்கணும், இந்த கோர்ஸ் தான் எடுக்கணும்னு மைண்டில் வச்சுருப்பீங்கல்ல, அது அவைலபிளாக இருக்க கோர்ஸ் பார்த்து முன்னாடி வைங்க. அண்ட் உங்களுடைய சேஃப் காலேஜாக ஒரு 30 காலேஜ் வரைக்கும் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் இருக்க காலேஜஸை வைங்க. ஆல்ரெடி நிறைய லிஸ்ட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணியிருப்பீங்க, நோட்டில் நோட் பண்ணி வச்சுருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த கட் ஆஃப்க்கு இந்த காலேஜ் கிடைக்குமா அப்படின்னு கொஷின் கேட்கறத விட்டுட்டு உங்களுடைய கம்யூனிட்டி அண்ட் உங்களுடைய rank and general rank last year close ஆன டேட்டாவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது லாஸ்ட் இயரோட டேட்டா. இந்த வருஷம் ஃபஸ்ட் ரவுண்டு ஃபுல்லாகிட்டு அதோட டேட்டா ஆல்ரெடி உங்களுக்கு கிடச்சிருக்கும். நிறைய பேர் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்ல நினச்சது, சாய்ஸ் ஃபில்லிங்க ஒரு எக்ஸாம் மாதிரி உங்களுக்கான பேப்பராக நினச்சிக்கிட்டு அதை நீங்கள் எழுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்னொருத்தருக்கு Whatsapp மூலமாக நீங்கள் ஷேர் பண்ணுறது, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தருக்கு ஷேர் பண்ணதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். சில இன்ஃப்ளூயன்சர் காலேஜுடைய டைரக்ட் மார்க்கெட்டிங் பார்ட்னராக கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை எக்ஸாம் எழுதுறது, உங்களோட எக்ஸாம் எழுதுகிற பேப்பர் நீங்கள் யாருக்கும் காட்ட மாட்டீங்களா? சப்போஸ் இதில் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா உங்களுடைய சீனியர் அப்படிலாம் college alumni last year TNEA கவுன்சிலில் கலந்துக்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் தெருவிலே இருப்பாங்க. ஏரியாவுக்கு 3-4 பேர் கண்டிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு பிரதரையோ சிஸ்டர்ட்டையோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்களே தேர்ந்தெடுங்க, உங்களுக்கான காலேஜை நீங்களே பட்டியலிடுங்க, உங்கள் லிஸ்ட்டை நீங்களே ரெடி பண்ணுங்கள். அண்ட் மூணாவது நாள் ஃபைனல் லிஸ்ட் ஆயிரும். அண்ட் இன்றைக்கி ஒரு டே ஃபுல்லாக கூட நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு பொறுமையாக நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டை ஃபில் பண்ணி நாளை கழிச்சு ஃபைனலிஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா அதை கன்ஃபார்ம் அப்லோடு கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். உங்களோட சாய்ஸை நீங்களே பெஸ்ட்டாக பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. யூடியூபர்ஸ், கிரியேட்டர் எல்லாருமே எஜுகேட் பண்ணுறாங்க, நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் சொல்லியிருக்காங்க. என்னென்ன காலேஜ் அவைலபிள் இருக்குங்கிறது வரைக்கும் ஓகே, நம்ம டேட்டா கலெக்ட் பண்ணிக்கிட்டோம், எடுத்துக்கிட்டோம். அதெல்லாமே எடுத்துக்கிட்டு நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டை வச்சு உங்களுக்கான சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்களே தயார் பண்ணுங்கள். அண்ட் இந்த டைமில் நிறைய வீடியோ வருது, எல்லாத்தையுமே கன்சியூம் பண்ணி குழம்பிக்கிட வேண்டாம். குழம்பாமல் பொறுமையாக உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். நாளைக்கு சண்டே லீவு, நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் வீட்டில் இருந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிடலாம், உங்களுக்கு தெரியும். உங்களுடைய லேப்டாப் அப்படி இல்லைனா பிசியில் நீங்கள் நல்லா இன்டர்நெட் கனெக்டனோட மவுஸ் யூஸ் பண்ணி உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்கள் பண்ணுங்கள். அண்ட் மொபைல் அண்ட் நோட் புக் மூலமாக நீங்கள் முக்கியமாக காலேஜோடைய நம்பருக்கு, கோட் நம்பருக்கு, TNEA counselling கோடுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஒரே காலேஜ் நேம்லேயே ரெண்டு கேம்பஸ் இருக்குது. குறிப்பாக சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் எடுத்திங்கன்னா Sairam engineering college, Sairam institute of technology இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் தான் கொடுக்கணும். எந்த காலேஜ் வந்து வருஷம் முந்திருக்குது, அதிகமான வருஷம் இருக்குது, அந்த காலேஜ் தான் கொடுக்கணும். அதுமாதிரி சென்ட் ஜோசப் காலேஜ் பொறுத்தவரையில் ரெண்டு இன்ஸ்டியூட் இருக்குது. அதில் first preference Saint Joseph engineering college தான் கொடுக்கணும். ரெண்டாவது தான் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இதில் நீங்கள் வந்து காலேஜ் கோடு நம்பரை இம்பார்ட்டண்ட்டாக நோட்டீஸ் பண்ணிக்கிடுங்க. அவ்வளோதான் சொல்ல நினச்சது இன்றைக்கி. அப்புறமா சோனுக்கான டாப் காலேஜ் லிஸ்ட் எதிர்பார்த்தீங்கன்னா அதுக்கான லிஸ்ட்டு, அண்ட் கோயம்புத்தூர் சோனுக்கான top college list, and last year அதை பேஸ் பண்ண லிஸ்ட்டு, அண்ட் அதை தவிர்த்து மற்ற சோன், சவுத் சோனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு அப்படிங்கிற மூணு லிஸ்ட்டு, அப்புறமா ஜென்ரலாக பார்க்குற மூணு லிஸ்ட்டு, இது எல்லாமே என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த லிஸ்ட்டை career guidance academy doctor Sivabalan sir அவர் ரெடி பண்ணது, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸில் அவர் ரெடி பண்ணது. ஆல்ரெடி அவரோட சேனலில் அதை அப்டேட் பண்ணியிருந்தார், நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த லிஸ்ட்டு கீழே இருக்குது. உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட்டுக்கான அந்த காலேஜ் கோடு தெரிகிறதுக்கு அந்த லிஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதுலேயும் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸான காலேஜுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுங்க. அந்த ஆர்டரை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ண மாட்டோம். உங்களோட ப்ரிஃபரன்ஸ், உங்களுடைய ரிசர்ச், உங்களுடைய அனலிஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அவ்வளோ இந்த வீடியோவில் நான் சொல்ல நினச்சது. உங்கள் சாய்ஸ் பிள்ளைங்க நீங்களே பண்ணுங்கள். All the best. Thank you, thank you so much for வாட்சிங்.